ஹலோ காய்ஸ், இன்றைக்கி Selvii Cooking சேனலில் கேரட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கணும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டு செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கணும். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் திருகி வச்ச கேரட்டை சேர்த்துக்கணும். கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியலுக்கெல்லாம் உப்பு வந்து கம்மியாக தான் போடணும். ஏன்னா அதெல்லாம் வந்து ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால உப்பு வந்து கம்மியாக தான் போடணும். அதிகமாக போட்டுட்டோன்னா அப்புறமேட்டு கரிப்பு வந்துடும். அதனால் உப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி தெளிச்சிட்டு மூடி போட்டு வேக வைங்க. கேரட் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து துருகி வச்ச தேங்காவை தூவிட்டு 5 நிமிஷம் கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Selvii Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.